துணி தெரியப்படுகிறது.
வீடியோ எடுத்து ஒரு வீடியோ போட்டு விட்றா.
சரி.
நல்ல வீடியோ எடுத்து போட்டு அப்படி ஓரத்தில் எடுறானே.
அண்ணா தும்மாச்சனே இந்த போட்டி ஆரம்பிச்சு விட்டுருண்ணே.
வளவன் பாய்ஸ் கல்லந்திரி, அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய டிஎஃப்சி தனக்கவங்களை ரெடியா இருந்துக்கங்கண்ணே. இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்க. ஆனா இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே வளவன் பாய்ஸ் கல்லந்திரி, அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய டிஎஃப்சி தனக்கவங்களை ரெடியா இருந்துக்கங்க. ஆனா அதனை தொடர்ந்து அருண் அசோக் பார்ட்னர் சோழவந்தான்.
அண்ணா லைன் பண்ணுங்க. டாஸ் போட்டுருணும். எங்களுக்கு கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் இரண்டாம் பரிசு அளித்த கண்ணன் TNUP Thirulampatti அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. இரண்டாம் பரிசு ரூபாய் 8000 அளித்த TNUP Kannan அவரது மருமையன் அருண். இரண்டாம் பரிசு அருண் போங்கப்பா, நீங்க போயிருங்க, கூட போயிருங்க. கண்ணன் மருமையன் அருண் அவர்கள் இப்போதே தொகை வைப்பார். எங்களுக்கு ஐந்தாம் பரிசு அளித்த ரூபாய் 2000 ராஜ்குமார் செட்டிகுளம். ராஜ்குமார் அண்ணனை வருக வருக என வரவேற்கிறோம். மாவீரன் குரலரசன் நினைவு கபடி குழு சார்பாக அவர்களை வரவேற்கிறோம். அண்ணா வாங்கண்ணே, பூ. கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் ரூபாய் 2000 அளித்த அண்ணன் ராஜகுமார். இதற்கு அடுத்தபடியாக Valavan boys Kallanthiri versus TFC Thanagankulam. அண்ணே ரெடியா இருந்துக்கணே. அதற்கடுத்த ஆட்டமாக அருண் அசோக் பாட்னா சோழவந்தான் வெர்சஸ் வெளிராஜா நடராஜா நினைவு குழு மஞ்சம்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக Prabhu Tamil Manjampatti versus silver mountain Idaiyapatti.
Mathura.
எங்களுக்கு முதல் பரிசளித்த ரூபாய் 10,000 கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கிய வள்ளல் M Dhanapalan real estate Karthik BA BSCA Meenakshi Kattan அவர்களை மாவீரன் குரலரசன் நினைவு கபடி குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். முதல் பரிசு ரூபாய் 10,000 வழங்கிய M Dhanapalan real estate Karthik BA BA Meenakshi Kattan அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
எங்களுக்கு முதல் பரிசு வழங்கிய ரூபாய் 10,000 வழங்கிய M Dhanapalan real estate Karthik அவர்களை மாவீரன் பொருளாச நினைவு கபடி சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
Do or die raid. Do or die raid.
சிறப்பு பரிசு ரூபாய் முதல் பரிசு ரூபாய் 10,000 வழங்கிய அண்ணன் கார்த்திக் அவர்களை பொன்னாடி பத்தி கௌரவப்படுகிறது.
வந்தது அடிக்காம எப்படி வாங்க?
இதற்கடுத்த ஆட்டமாக Valavan boys Kallanthiri versus TFC Thanakkankulam. அண்ணா கொஞ்சம் ரெடியா இருந்துங்க. Valavan boys Kallanthiri versus TFC Thanakkankulam.
ஒரே ஏலம் ஒரே ஏலம்.
டேய், அவங்க 12 கொடுத்தாங்கடா.
ஆ
ராமதப்படியும் இவங்களும் வந்தாங்க. அந்த ரவுண்டில் 12.
பசுமலை 3 புள்ளிகள், முடுவார்பட்டி 1 புள்ளிகள். ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். பசுமலை 3, முடுவார்பட்டி 1.
இதற்கு அடுத்த ஆட்டமாக Valavan boys Kallanthiri versus TFC Thanakkankulam versus Velliraja Nataraja நினைவு குழு மஞ்சம்பட்டி. அண்ணே ரெடியா இருந்துக்கண்ணே நீங்களும்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
Do or die.
ஒளிபரப்பு செய்த AVM sports Sendamangalam உரிமையாளர் முத்து அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். சேர்ந்தவா எங்களுக்கு வீடியோ ஒளிபரப்பு செய்த AVM sports முத்து அவர்கள். அண்ணே, இந்த நல்ல ரவுண்ட் எல்லாமே நாளைக்கு காலையில வந்துடும்.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
Do or die raid.
பசுமலை 3, முடுவார்பட்டி 2.
ரெண்டு பையன் அடிக்கணுமா?
பசுமலை 4 புள்ளிகள், முடுவார்பட்டி 2 புள்ளிகள்.
செந்தூர் குட்டி மாதிரி லாக் ஆகி
சரி, ஏய் தேவை ஆடணும்ல இல்லையா?
அது
ஆமாடா.
TFC Thanakkakulam அவ்வாட்டம் முடிந்த மறுகணமே அருண் அசோக் பார்ட்னர் சோழவந்தா வெர்சஸ் வெள்ளிராஜா.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
Do or die raid. Do or die raid.
இரு அணியும் சமப்புள்ளி 4-4.
போடா, பக்கு போட்டு போடா,
பக்கு போட்டு
போவாடா.
செவ்வாழை அப்படியே போய் அவனுக்கு போய் ரெண்டு சொல்லு சில.
கேட்க மாட்டாங்க.
ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம். பசுமலை 5, முடுவார்பட்டி 4.
யாரும் ஆறா அப்பன்னு சொல்லுவான்.
இவன் போயிட்டானா அவன் ஒரு ரைடு, அதுக்கப்புறம் அவன் ஒரு
ஆ டை பிரேக் அடிக்கணும்
சந்துவா இருக்கியா? ஆடுங்கடா. டேய், வேற பக்கம் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. டேய், என்ன பக்கம் ஓப்பன் பண்ணாங்க?
டைம் இருக்கும்டா.
டேய், ஒரு நிமிஷம், அப்பா சொல்லிட்டாரா? அப்ப எப்படி ரைடு வரும்போது சொல்லிட்டாரா?
இவன் ரைடு போகும்போது தான்டா சொன்னேன்.
யாரு? ஆமா, இப்ப ரைடு போப்பேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மறுபடியும் பக்கு போட்டு போயிட்டாங்க. இப்போ இவ்வளோ சீக்கிரம் நிற்பியான் ஏன்டா சேனல் வச்சு நடத்துற?
டேய், இப்போ பாரு, அவனுக்கு ரைடு இருக்கான். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
இப்ப எடுத்து ஊற போயிட்டாரா?
எங்கடா போற?
நடந்து முடிந்த ஆட்டத்தில் பசுமலை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அண்ணே வாங்கண்ணே, வளவன் பாய்ஸ் கல்லந்திரி, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய டிஎஃப்சி தனக்ககுளம். கொஞ்சம் வாஸ்டா உள்ள வாங்க, ரவுண்ட் முடிஞ்சுச்சு. அண்ணா உள்ள வாங்கண்ணே.